ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி மைதா பொரித்த கேக் பார்க்க போகிறோம். 2 கரண்டி அளவுக்கு மைதா மாவு எடுத்துக்கோங்க. அப்புறம் இது கூடயே ஒரு 1.25 கரண்டி சீனியை பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க மிக்ஸி ஜாரில் போட்டு. இப்போ நம்ம இது கூட 2 முட்டை எடுத்துக்கலாம். இப்போ 2 முட்டையை நம்ம பீட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம முட்டையை பீட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம மாவில் நம்ம பவுடர் பண்ணி வச்சுருக்க சுகரை இந்த மாவில் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம இது கூடயே கொஞ்சம் பேக்கிங் சோடா போட்டுக்கோங்க. நம்ம எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பீட் பண்ண வச்சுருக்க முட்டையை ஊற்றி நம்ம அந்த மாவு பிசைய போகிறோம். இந்த முட்டையை ஊற்றிக்கோங்க. ஊற்றி மாவு பிசைஞ்சுக்கலாம். இதுக்கு தண்ணி தேவைப்படாது. நம்ம பீட் பண்ணி வச்சுருக்க முட்டையே அதுக்கு போதும். சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம மாவு சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சாச்சு. முட்டை வந்து ஒரு முட்டையே போதும். ஒரு முட்டையை மட்டும் நீங்கள் பீட் பண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம பிசைஞ்ச மாவை நீளமாக திரட்டி குட்டி குட்டி உருண்டையாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி குட்டி குட்டி உருண்டையாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம உருண்டையெல்லாம் செஞ்சாச்சு. இப்போ ஒரு பேனில் எண்ணெயை பற்ற வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எண்ணெயில் ஒவ்வொரு உருண்டையாக போட்டுக்கலாம். இப்போ நம்ம எண்ணெயில் ஃபுல்லாக போட்டாச்சு. இப்போ நல்லா ஒரு பக்கம் வேகட்டும். பாருங்கள், ஒரு பக்கம் வெந்திருக்குன்னு அப்படி திருப்பி போட்டிருக்கேன். இன்னொரு பக்கமும் நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம ரெடி பண்ணியாச்சு. அவ்வளோதான், நம்மளோட சுவையான மைதா மாவு பொரித்த கேக் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். Thanks for வாட்சிங்.